ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்தே யூடியூப் பார்த்து ஆரி ஒர்க் கற்றுக்கலான்னு ஒரு சின்ன முயற்சி. அதை நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ என்னால் செயின் ஸ்டிச் போட முடிஞ்சது. வித்தவுட் கிளாஸஸ் யூடியூப் பார்த்து மட்டும் நான் வந்து ட்ரை பண்ணேன். என்னால் இப்போ வந்து செயின் ஸ்டிச்சை ஓரளவு போட முடிஞ்சது. ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன் பாருங்கள். ஓரளவு நீட்டாகவே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் அழகாக போட முடியும்னு நம்புகிறேன். அப்புறம் சில்க் த்ரெட் வச்சும் நான் யூஸ் பண்ணி செயின் ஸ்டிச் ட்ரை பண்ணியிருந்தேன். அது ஓரளவு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து பிசுறு வருது. அது வந்து எப்படி கிளியர் பண்ணலான்னு யாராவது தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். சரி த்ரெட்டு ஓரளவு நல்லாவே ஹேண்ட் ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு நானும் ஒவ்வொரு ஷேப்ஸு எல்லா ரவுண்டு, ட்ரையாங்கிள், சதுரம் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒவ்வொரு ஷேப்புக்கும் நான் கரெக்டாக அந்த எட்ஜு வந்து கொண்டு வர முடியுதான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓரளவு நல்லாவே பண்ண முடிஞ்சுது. இந்த சதுரத்துக்கு மறுபடியும் நான் வந்து சரி த்ரெட்டு வச்சும் ட்ரை பண்ணி பார்த்தேன், சில்க் த்ரெட்டு வச்சும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓரளவு என்னால் போட முடிஞ்சது. இன்னும் நான் ட்ரை பண்ணால் இன்னும் பெட்டராக போட முடியும்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது, ஈஸியாக தான் இருக்குது. ட்ரை பண்ணால் நல்ல இன்ட்ரெஸ்ட்டோட ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். என்னாலேயே முடிஞ்சுது, போட முடியுது ஓரளவு. இன்னும் நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் ப்ளவுஸுக்கு என்னால் போட முடியும்னு நம்புகிறேன். பார்க்கலாம், தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்பீடு வரல, இன்னும் ஸ்பீடும் வரல. சில்க் த்ரெட் வச்சு ஃப்ளூயண்ட்டாக போகிற மாதிரியும் வரல. சில்க் த்ரெட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சில்க் த்ரெட் வச்சு உங்களுக்கு நான் வந்து போட்டு காட்டுறேன். உங்களுக்கு கிளாஸஸ் மாதிரி ஒவ்வொரு நான் எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு ஒரு செக்ஷன் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு டவுட் எது இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருமே கிளாஸ் போயிட்டு கம்ஃபர்டபுளாக படிச்சுக்க முடியாது. நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பீங்க. வீட்டிலேருந்து ஏதாவது ஃப்ரீ டைமில் ட்ரை பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை மூலம் தான் நானும் என் ஃப்ரீ டைமில் இதை ட்ரை பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் ட்ரை பண்ணேன். இப்போ என்னால் ஓரளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண முடியுது. ஆரி ஓரளவு என்னால் முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிருக்கு.
மற்றவங்களுக்கு போட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு நாமளே போட்டுக்கலாம். வெளியே கொடுத்தா எப்படியும் ஒரு அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. இதுனா அதை நம்ம சேவ் பண்ண முடியும். நம்ம வெளியே போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் ஓகே தான், நமக்கு அது பிஸ்னஸாகவும் நம்ம எடுத்து பண்ண முடியும். அதனால் இது வந்து வேஸ்ட்டு கிடையாது, யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ரொம்ப பெரிய விஷயத்தில் இதுவும் ஒன்று. நம்ம வந்து இதை ப்ராப்பராக கற்றுண்டு யூஸ் பண்ணோன்னா நம்ம நல்லா சைன் பண்ணலாம். ஆல்ரெடி ஆரி தெரிஞ்சவங்க என்னோடய வீடியோஸ் பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டிச்சஸ்லாம் கரெக்டாக தான் இருக்கான்னு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி சொல்லுங்கள். அது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பார்த்து கற்றுக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.